mayilosai நேயர்களுக்கு வணக்கம். மயிலோசையில் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களை பற்றி பார்த்துருப்போம். அந்த வரிசையில் navakailayam கோவில்களை வரிசையை நம்ம இனிமேல் பார்க்க போகிறோம். நவக்கிரக வரிசையில் 9 கோயில்கள் அந்த காலத்தில் கட்டப்பட்டு அதுக்கு நவகைலாயம்னு பேர் வச்சுருக்காங்க. அது எங்கே இருக்குன்னா papanasam, cheranmahadevi, kodakanallur, sangani, murapanadu, srivaikundam, thenthiruperai, rajapathy, senthipoomangalam அப்படிங்கிறது தான் அந்த 9 கோவில்கள் இருக்கிற இடம். நவகைலாயத்தில் இருக்கிற முதல் ஸ்தலமான சூரிய ஸ்தலத்தை பற்றி விரிவாக பார்த்தோம். அந்த சூரிய ஸ்தலம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்தில் தான் இருந்து. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நவகைலாயத்தில் இருக்கிற chandran sthalam தான் பார்த்தோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில தான் இருக்குது அந்த chandran sthalam. இதை பற்றி விரிவாகவே நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவகைலாயத்தில் இருக்கிற 3வது ஸ்தலமான கோடகநல்லூரில் இருக்கிற செவ்வாய் ஸ்தலத்தை பற்றி விரிவாக பார்த்துட்டோம். அதுக்கடுத்து நவகைலாயத்தில் இருக்கிற 4வது ஸ்தலமான குன்னத்தூரில் இருக்கிற ராகு ஸ்தலத்தை பற்றியும் விரிவாக பார்த்துட்டோம். நவகைலாயத்தில் இருக்கிற 5வது ஸ்தலமான மொரப்பநாடுல இருக்கிற குரு ஸ்தலத்தை பற்றி பார்த்தோம். அடுத்து நவகைலாயத்தில் இருக்கிற 6வது ஸ்தலமான ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிற சனி ஸ்தலத்தை பற்றி விரிவாக பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் நவகைலாயத்தில் இருக்கிற 7வது ஸ்தலமான தென்திருப்பேரையில் இருக்கிற புதன் ஸ்தலத்தை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் அமைக்கிங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற எல்லா ப்ரோக்ராம்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். வாங்க இப்போ நிகழ்ச்சிக்கு போவோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகிற வழியில் 38 கிலோமீட்டர் தூரத்தில் ஆழ்வார் திருநகரி இருக்குது. இந்த ஆழ்வார் திருநகரி பக்கத்தில் தென் திருப்பேரையில தான் இருக்குது அருள்மிகு கைலாசநாதர் அழகிய பொன்னம்மை திருக்கோவில். இந்த கோவில் நவகைலாயத்தில் இருக்கிற புதன் ஸ்தலம்.
அனைவருக்கும் வணக்கம். நெல்லை mayilosai மற்றும் மயூரி டிவி தொலைக்காட்சி நிறுவனத்தாரின் அன்பு வணக்கம். இது நாம் இப்பொழுது இருக்கின்ற கோயில் நவகைலாசத்திலே ஏழாவது கைலாசம் என்று அழைக்கப்படுகின்ற thenthiruperai என்ற ஊரிலே இருக்கின்ற அற்புதமான திருக்கோயில். திருநெல்வேலி திருச்செந்தூர் செல்லும் பாதையிலே 38வது கிலோமீட்டர் தொலைவிலே இத்திருக்கோயில் அமைந்திருக்கின்றன. இந்த திருக்கோயில் தாமிரபரணி ஆற்றினுடைய தென்கரையிலே ரோமச மகரிஷியினால் ஸ்தாபிக்கப்பட்ட இத்திருக்கோயில். அது மட்டுமல்ல, புதன் பகவானுக்குரிய ஸ்தலம். இங்கு எம்பெருமான் சிவபெருமான் புதனுடைய அம்சமாக இருக்கிறார். புதன் பகவான் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டதாக வரலாறு. எனவே குழந்தைகள் கல்வியிலே பின்தங்கி இருந்தால், சரியாக படிக்காமல் இருந்தால், அப்படிப்பட்ட குழந்தைகளுக்காக பரிகாரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோயில். அது மட்டுமல்ல, திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் ஆகியவையெல்லாம் நமக்கு கிடைக்க, இந்த திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறவும், திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் இத்தலத்திற்கு வந்து வில்வ இலை மற்றும் பச்சை பயிறு, புதன் பகவானுக்குரிய அந்த பொருட்களை எல்லாம் வைத்து வழிபட்டால், சிவபெருமானை வழிபட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் கண்டிப்பாக அவர்களுடைய கோரிக்கை நிறைவேறும் என்பது ஐதீகம்.
பார்வதி பதையே ரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி. இங்கே வந்து நவகைலாயத்தில் புதன் ஸ்தலம் 7வது ஸ்தலமாக விளங்குகிறது. சுவாமி பேர் கைலாசநாதர், அம்பாள் பேர் அழகிய பொன்னம்மாள். இங்கே வந்து ஜாதக ரீதியாக வந்து குழந்தை பாக்கியம், வியாபாரம், தொழில், அதுக்கப்புறம் கல்வி சம்பந்தமான பரிகாரங்களுக்கு சுவாமிக்கு வந்து பச்சை பயிரை வச்சு நெய் தீபம் போட்டு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இங்கே வந்து பிரதோஷ காலங்கள், அப்புறம் பௌர்ணமி, அஷ்டமி, அதுக்கப்புறம் வந்து திருவாதிரை எல்லாம் விசேஷமாக நடைபெறுகிறது. இங்கே வந்து ஜாதக ரீதியாக வந்து பரிகாரம் பண்ணிக்கலாம்.
அப்போ தென்னை மரம் நிறைய இருந்திருக்கு. தேங்காயை பறித்து போடுங்க, நான் இளநீ குடிக்கணும்னு இருக்காரு. அவங்க சொன்னாங்க, இது அம்பாள் அபிஷேகத்துக்கு உள்ளது, சுவாமி அபிஷேகத்துக்கு உள்ளது, பறிக்கக்கூடாது, நாமெல்லாம் சாப்பிட வேணாம். அவங்க கேட்காம அது என்ன இந்த தேங்காய்க்கு மட்டும் என்ன 3 கொம்பாக முளைச்சிருக்கு, பறித்து போடுன்னாராம்.
ஓஹோ.
உடனே பறித்து போட்டாங்கன்னா 3 கொம்பு இருந்துதான். அதை பார்த்த உடனே அவன் பயந்து போயிட்டான். பயந்து போய் கோயிலுக்கு நிலபுலன்கள்லாம் எழுதி செப்பு பட்டே இன்னும் இருக்குது, சென்னையில் இருக்குது.
ஓ. ஓஹோ, சரி சரி.